Hi friends, welcome to Kairali சமையல். இந்த சேனலை முதல் தடவையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு Easy puttu புட்டு குச்சியில் வச்சு செய்யாமல் அப்பச்செம்பில் வச்சு இட்லி பானையில் வச்சு அதுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு இட்லி பானைக்கு மேலே உள்ள போடுற தட்டை போட்டுட்டு ஒரு இலையை போடுறேன். மாவும் தேங்காவும் போட்டால் போதும். இப்போ வந்து தேங்காவை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். தேங்காவையும் அரிசி பொடியும் மிக்ஸ் பண்ணி கூட போடலாம். இது வந்து சீக்கிரமாக செய்ய வேண்டியது இருக்கிறதுனால டைம் வேஸ்ட் பண்ண வேண்டான்ட்டு பண்ணுறேன். அந்த டைமில் இது வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே இட்லி பொடியை என்ன சாரி புட்டு பொடியை ரெடி பண்ணிட்டு வரேன். இப்போ தேங்காய் வந்து வெந்துட்டுருக்குது. அந்த டைமில் கொஞ்சம் சீரகம் போட்டுடலாம். சீரகம் எல்லாமே அரிசி பொடியில் மிக்ஸ் பண்ணி போட்டால் போதும். இப்போ அரிசி பொடியை மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி புட்டு பொடியை ஒரு சுற்று சுற்றி கொண்டு வந்திருக்கேன். அப்படியே சாஃப்டாக இருக்கும் மிக்சியில் சுற்று சுற்றுனா. ஒரு சின்ன இப்படி கட்டை கட்டையாக கூட ஒன்றும் இருக்காது. அப்படியே இருந்தாலும் கையில் உடச்சி விட்டால் போதும். மிக்சியில் சுற்றிட்டு கொண்டு வந்தோம்னா அதுதான் ஸ்பெஷல். நல்லா சாஃப்டாக இருக்கும். இலையோட ஃப்ளேவரு, இலையோட சத்து எல்லாமே கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப ஈஸி, சீக்கிரமாக வெந்துடும். சீக்கிரமாக வேகிறது எல்லாம் ரொம்ப ஒன்றும் இல்லை. சீக்கிரமாக வேகிறது ஒரு ஒரு இதாக செய்கிறது தான் சீக்கிரமாக வேகிறது. ஆனால் சோம்பேறித்தனப்பட்டுட்டு ஈஸி மெத்தடுக்கு இது பண்ணுறது. இதுலேயே ப பலாப்பழம் போட்டு கூட செய்யலாம். அப்போ சக்கை புட்டுன்னு அதுக்கு பேர். பலாப்பழத்துக்கு செக் சக்கப்பழம்னு பேர். நீ மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ வந்து இதை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கும். இப்போ கிளறி கொடுக்கணும். அடியில் போட்ட தேங்காய், ஜீரகம் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒன்று கிளறி கொடுத்துட்டு திரும்ப ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கணும். இனி மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு தீ கூட ஜாஸ்தி பண்ணி கொடுக்கலாம். இந்த திறக்கும் போது தீ கம்மி பண்ணி வச்சுட்டு திறந்து கிளறி கொடுத்துட்டு நீ அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அது வெந்துடும். ஆஃப் பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு தயாராகிரும். எங்கள் வீட்டுக்கு ரெண்டு விருந்துக்காரவங்க வந்திருக்காங்க. ஜாலியாக படுத்துட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. காலையில் அங்கேருந்து வந்தாங்க. வந்து அலமோதி திரிஞ்சாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பால் வச்சோம். குடிச்சிட்டு கிச்சன்ல எல்லாம் உள்ளுக்குள்ளே எல்லாம் போயிட்டு வந்துட்டு இப்போ வந்து வெயில் காயிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
நீ புட்டை ஒன்று திறந்து பார்த்துடலாம். அது வெந்திருக்கும், நல்லா வெந்துருச்சு. அதோட வாசனையே வெந்த வாசனை வரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இப்படி செய்கிற புட்டு. சூப்பராக இருக்குது. அது நம்மளே வீட்டில் வறுத்து செய்யும்போது அந்த புட்டு பொடிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதை சர்வ் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து புட்டும் மாம்பழமும். நீ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு தடவை கிளறி கொடுக்குறதுனா கிளறி கொடுக்கலாம். எல்லா இடத்துலையும் அந்த தேங்காய் எல்லாம் நல்லா வசதியாக பட்டு ஜீரகம் எல்லாம் எல்லா இடத்துலையும் பரவி சூப்பராக இருக்கும். இந்த புட்டும் மாம்பழமும் வச்சு சா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.